தமிழ் சினிமா வரலாற்றில் தேவராஜ் மோகன் ஆகியோரின் பங்களிப்பு அதிகம். ஸ்டூடியோக்களுக்குள் சிறைபிடிக்கப்பட்டிருந்த கேமராவை மீட்டு வெளியே கொண்டு வந்து படம் பிடித்த இயக்குநர்கள் பட்டியலில் இவர்கள் பெயரும் இடம்பெறும். அன்னக்கிளி, ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, கவிக்குயில், பூந்தளிர் என இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கி இருக்கிறார்கள். இவர்களின் பெரும்பாலான படங்களின் கருப்பொருள் பெண்களின் வாழ்வியல் பற்றியவை. இசை உலகின் மகா கலைஞன் இளையராஜா அவர்கள் அறிமுகமான அன்னக்கிளி என்னும் படத்தின் இயக்குநர்கள் இவர்கள்தான். தேவராஜ் மோகன் இயக்கிய படங்களில் மைல்கல் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வெளியான ரோசாப்பூ ரவிக்கைக்காரி எனும் படம் கொண்டாடப்படுகிறது. பிரசங்காடா கெண்டித்திமா எனும் கன்னட படத்தை தழுவி இப்படம் எடுக்கப்பட்டது. தவறு செய்யும் ஒரு பெண், அவளது வாழ்க்கை என மேலோட்டமாக இத் இத்திரைப்படத்தை நாம் கடந்து சென்றுவிட முடியாது. பழமைக்கும் புதுமைக்கும் இடையே நடக்கின்ற சமரில் பலியாகி போகிறாள் அவள். நகரத்தில் வாழ்ந்த நாயகி கிராமத்தில் உள்ள நாயகனை திருமணம் செய்து கொள்கிறாள். பெண்கள் ரவிக்கை அணிவது தவறு என்ற கோட்பாடு உள்ள கிராமம் அது. ரவிக்கை அணிந்து வரும் அவளை ஊர் ஆச்சரியத்துடனும் குற்றத்துடன் பார்க்கிறது. அவளது கணவன் ஒரு அப்பாவி. தனது புது மனைவி மீது உயிரே வைத்திருக்கிறான். நாகரிகம் இல்லாத கணவனை மாற்ற முயன்று தோற்றுப்போகிறாள் அவள். ஒரு நாகரிக இளைஞனிடம் அவள் சோரம் போய்விடுகிறாள். உண்மை தெரிந்து கணவன் தற்கொலை செய்து கொள்கிறான். குற்ற உணர்வில் அவளும் தற்கொலை செய்து கொள்கிறாள். நாயகன் நாயகியை கடந்து நாகரிகமும் இப்படத்தின் முக்கிய கதர கதாபாத்திரமாக பயணிக்கிறது. நாயகனாக சிவகுமாரும் நாயகியாக தீபாவும் மிகச் சிறப்பாக நடித்திருந்தனர். வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ, மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான், உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ வச்சகிளி, என்னுள்ளே எங்கோ ஏங்கும் கீதம் ஆகிய சிறப்பான இனிமையான பாடல்கள் இப்படத்தில் உண்டு. காடு, மலை, கிராமம் என சிறப்பாக ஒளிப்பதிவு செய்திருப்பவர் ஆர் என் கே பிரசாத் அவர்கள். இவரின் உச்சபட்ச திறமை, ரசனை என்னுள்ளே எங்கோ ஏங்கும் கீதம் என்னும் பாடலின் ஒளிப்பதிவில் மிளிர்வதை காணலாம். படத்தொகுப்பை டி பி சேகர் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருப்பார். இயக்குநர்கள் தேவராஜ் மோகன் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து திரைக்கதை எழுதி கொடுத்திருப்பவர் கிருஷ்ணா.
தமிழ் சினிமா படங்களில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படம் மறக்க முடியாத, தவிர்க்க இயலாத ஒரு திரைப்படம் ஆகும். தமது படங்களில் பெண்களின் வாழ்வியலை உரத்து கூறிய இயக்குனர்கள் தேவராஜ் மோகன் ஆவார். இவர்களின் புகழ் தமிழ் சினிமா வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும்.